ஓம் சக்தி அகிலாண்ட தேவதை பிரம்மாண்ட நாயகி காளிகா தேவி அருளால நான் பேசுறேன். இது நான் பேசல, அம்மா பேச சொல்றாங்க. என்ன அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறு என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். எனக்கு தூரத்து நியூஸின் படி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த கோவில் ஆயிரும். அந்த கோவில்ல வந்து நாக சர்ப்பன்றது வந்து அங்க அஸ்தம் ஆயிருக்கு. அது தவ இருந்த அஸ்தமம் ஆனதை வந்து அம்மா உயிர் பெற்றிருக்காங்க காளிகா தேவி. இது வந்து நான் சொல்ல, மதுரையில இருக்கிற ஒரு சித்தர் சொல்றார். அந்த சித்தர் மூலியமா இன்னொரு சாமியார் சொல்லி நான் காதுல கேட்டேன். அது வந்து ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாரையும் ஆழ வாழ வச்சுருக்காங்க தேவி. குழந்தை வடிவத்துல இருக்காங்களா, பாவாடை சட்டையில இருக்காங்களா அம்மா. இப்போவும் முத்துக்கொட்டை செடியில நம்ம வடபாகத்துல இப்போ குடிக்கொண்டு இருக்கிறதா அம்மாவுடைய வாக்கு சொல்றவங்க சொல்றாங்க. இந்த சாமியார் சொல்றாங்க, இப்பவும் குடிக்கொண்டு இருக்காங்க. பின்பக்கத்துல முத்துக்கொடை செடியில இருக்காங்க அம்மா, பாவாடை சட்டையில இருக்கிறதா அம்மா வந்து எனக்கு காதுல சொன்னாங்க, சித்த சாமியார் சொன்னாங்க. இப்போ வந்து அம்மா முன்னாடி இல்ல, பின்னாடி காவு கொடுக்குறீங்கன்னா அங்க நிக்கிறாங்க அம்மான்ற. அம்மாவை எல்லாரும் போற்றி வணங்குறோம். இருந்தாலும் அம்மாவுடைய வாழ்க்கை வரல நான் வந்து இந்த ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நான் வந்து குடியான ஒரு இடத்த வாங்கினேன். ஒரு குடிசை போட்டு நான் வாழலான்னு இந்த குடியேறதுக்கு வந்தேன். வாழற காலத்துல ஒரு பௌர்ணமி சின்னதாக தான் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பௌர்ணமிக்கு நானும் என் நண்பரும் வந்தோம், பார்த்தோம். எங்க மனசுல பட்டு அம்மா வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அந்த சந்தோஷம் வந்து இன்னைக்கு மென்மேலும் வளர்ந்து வந்துனே இருக்குது. என்னுடைய சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாட்சியா நின்னு சொல்றேன். எல்லாருக்கும், ஒவ்வொருத்தருக்கும், பெரியவங்க இல்லை, சின்னவங்க இல்லை, குழந்தை இல்லை, எல்லாருக்கும் சொல்றேன் என்னுடைய சாட்சி. ஓம் சக்தி ஓம் சக்தி.
இந்த இந்த அம்மா வந்து ஒரு பாம்பு வடிவுல வந்து இந்த அம்மா பின்னாடி குடியிருந்தாங்க. அந்த குடியிருக்கும் போது இந்த ஊர்ல ஒரு முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு சர்ப்பம் வந்து ஒரு விவசாயிய தீண்டிடுச்சு. அந்த சர்ப்பம் தீண்டும் போது அவங்க என்ன பண்ணாங்க, அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து இந்த அம்மா காலில் அடியில போட்டு, இந்த மாதிரி உன்னை விட்டா எங்களுக்கு வேற வாழ்வாதாரம் கிடையாது, நீ தொட்ட பாம்பு வந்து நீயே வந்து இந்த விஷத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு சத்திய வாக்கு வாங்கினாங்க. அப்போ வந்து அந்த அம்மாவே சுயரூபமா தோண்டி அந்த கடித்த பாம்பே வந்து அந்த கடித்த விஷத்தை எடுத்துக்கொண்டு அன்று முதல் இன்று வரைக்கும் ஏறக்குறைய முந்நூறு ஆண்டுகளா இந்த விருதம்பட்டு சுத்து வட்டார கிராமம் மட்டும், விருதம்பட்டு எல்லைக்கு உட்பட்ட இடத்துக்கு மட்டும் இது வரைக்கும் பாம்பு கடிச்சுதான் யாருக்கும் சரித்திரமே கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன், இந்த காளி அம்மன். இது வரைக்கும் பாம்பு கடிச்சதா சரித்திரமே இல்லை. எல்லாரையும் வந்து சக்தி வாய்ந்த அம்மனா வந்து அருள் பாலித்து எந்த குறையும் இல்லாம எல்லாரையும் காத்து நிற்கிறா எங்க காளி தேவி அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இது ஒரு நாற்பது வருஷமா எனக்கு வாஞ்சியா இருந்தது. இந்த வா இந்த ஊருக்கு வந்து அம்மா ஒரு ஊர்வலமா எடுத்துன்னு அம்மாவை நடத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நினைச்சேன், நடக்கல. ஒரு பத்து வருஷம் நான் வெளியே போயிட்டேன்.
ஊஞ்சல் சேவை.
அப்பவும் வந்து நடக்க முடியல. இப்போ ஒரு எல்லாம் எங்க நண்பருங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, எங்களுக்கு இது வழிகாட்டிங்க, பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காத எல்லாருமா சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த ஊஞ்சல் சேவை ஒரு நாலு மாசம் தொடர்ந்து செய்யறோம். எங்களுக்கு எல்லாருமே உதவி செய்யறாங்க. மென்மேலும் எல்லாருக்கும் அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்க எங்களுக்கு பெரியவரா இருந்த டிஎஸ்பி சார் அவருக்கும் அவருக்கும் நல்ல அருள், அவர் குடும்பத்துக்கும் அருள் கொடுத்து அவர் தான் எங்களுக்கு துணையா இருந்து செய்யறாரு. ஊர் நாட்டாண்மைக்கார் உள்பட ஊர் உள்பட செய்யறாங்க. எல்லாருக்கும் ஓம் சக்தி.
அது என்னைக்கு செய்றீங்க? எல்லாரும் எங்க எங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அமாவாசை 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 அன்னைக்கு நைட்ல ஏழு மணிக்கு செய்யறோம். ஏழு மணிக்கு செய்யறோம்.
ஸ்டார்ட் பண்ணி
அதே போல பௌர்ணமிக்கு நாங்க யாகம் நடத்தி எல்லாருக்கும் அருள் கிடைக்க யாகம் நடத்தி எல்லாருடைய பாவங்க புண்ணியங்கள் கீழே போக்க தீபம் ஏத்துறோம் அம்மாவுடைய அக்னி மூலையில.
தம்பதியா தம்பதியரா உட்கார வச்சு அவங்கவுங்க கையாலேயே அந்த யாகத்துல குண்டத்துல வந்து அந்த வஸ்துங்களை போட்டு நூத்தி எட்டு வஸ்து வச்சு நாங்க யாகம் பண்ணி அந்த தம்பதிங்க வந்து அந்த வஸ்துங்களை அதுல போட்டு அவங்க நினைச்ச காரியங்கள்லாம் நிறைவேறணும்னு அம்மனை அவங்க வேண்டிக்கிறாங்க. அதே போல நடந்துன்னு இருக்குது. மென்மேலும் மென்மேலும் வந்துனே இருக்கிறாங்க. நாங்க நினைச்சது நடந்துச்சு, இந்த மாசம் நாங்க நடந்தது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மென்மேலும் வந்துனே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போனா இந்த நன்மை நடக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, எந்தாவது நோய் நொடி உள்ளவங்க எல்லாரும் வந்து உங்களுக்கு நோய் நொடி இல்லாம எல்லாருக்கும் அருள் பாலிக்கும் எங்கள் ஆதிபராசக்தி காளி அம்மனே துணை.